அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எனக்கு உடனடி பலன் தேவைப்படுகிறது, ரொம்ப அர்ஜென்ட்டு, மிக அவசரம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவில் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் உடனடியாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ரொம்ப சிம்பிளான ஒரு வசிய முறை, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வீடியோவில் குறிப்பிட்டிருக்கிற நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வரைமுறைகள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா பழகிட்டு இருப்பாங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கனாக்கா திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சு போயிடுவாங்க. சம்மந்தப்பட்ட நபர் காரணமே இல்லாமல் பிரிஞ்சு போ போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. பாதிக்கப்பட்ட நபருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்ன காரணம், எதற்காக நம்மளை விட்டு பிரிஞ்சு போனாங்கங்கிற ஒரு ரீசனே தெரியாமல் அவசரப்படுவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே திடீர்னு பிரச்சனை வரும், பிரிஞ்சு போயிடுவாங்க. மனைவி அம்மா வீட்டுக்கோ அல்லது கணவன் மனைவியை விட்டு பிரிஞ்சோ போ போகிற போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் பாதிக்கப்பட்ட நபர் கணவனோ மனைவியோ இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதற்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே கிடையாது, உரிய நேரமும் கிடையாது. இதற்கு தேவையான பொருள் இரண்டே ரெண்டு தான். ஒன்று white colour paper, plain colour பேப்பராக இருக்கணும். யூஸ் பண்ண பேப்பரோ அல்லது அழுக்கு படிஞ்ச பேப்பர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. White colour paper, plain paper, ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி சைஸ் இருந்தால் போதும், சின்ன சைஸ் இருந்தால் போதும். ஒரு பிளாக் கலர் பேனா, ஸ்கெட்ச் பேனாவோ பால் பென் பேனாவோ மார்க்கர் பேனாவோ ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுங்கள். பிளாக் தான் யூஸ் பண்ணணும், வேறு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்ச அப்புறம் பேர்கள் எப்படி எழுதணும், பேர்கள் எழுதி முடிச்ச அப்புறம் இதை என்ன பண்ணணும்னு நான் தெளிவாக சொல்லிடுறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமான்னு சில பேருக்கு டவுட் வரும். பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. நீங்கள் பண்ண போகிற இந்த வசிய முறை வந்து சுத்தமான ஒரு இடத்துல உட்காந்து பண்ணுங்கள், கண்ட இடத்துல உட்காந்து பண்ணக்கூடாது. யாரும் பார்க்காத மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள், அப்போ தான் நல்ல பலன் கிடைக்கும். இதற்கு குறிப்பிட்ட இடம்னு எதுவும் கிடையாது. உங்களுக்கு எந்த இடம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எந்த இடம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கோ அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் பண்ணலாம். இது ஒன்றும் பெரிய இப்போ ரொம்ப நேரம் எடுத்துக்கக்கூடிய விஷயம்லாம் எதுவும் கிடையாது, வேலை கிடையாது. சிம்பிள், ஒரு நிமிஷம் போதும், அதுக்கு மேலே ஆகாது. இப்போ நான் இந்த எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒன்று வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இன்னொன்று மற்றவர் மற்றவர்களுக்காக பண்ணலாம், நண்பர்களுக்காக உறவினர்களுக்காக கூட பண்ணலாம். இப்போ இதற்குண்டான இந்த எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தாறு போடுங்க மேலே.
எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இப்போ நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு இங்கே ஆறு போடுங்க, அதுக்கப்புறம் இங்கே நாலு போடுங்க, அதுக்கப்புறம் இந்த இடத்துல மூணு போடுங்க. ஃபஸ்ட்டு ஆறு, நான்கு, அதுக்கப்புறம் மூன்று, அதுக்கப்புறம் இந்த இடத்துல ரெண்டு போடுங்க, அதுக்கப்புறம் இந்த இடத்துல அஞ்சு போடுங்க, அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒன்று போடுங்க. ஆறு, நான்கு, மூன்று, ரெண்டு, ஐந்து, ஒன்று. இப்போ இந்த இடத்துல வந்து ஏழு போடுங்க, மறுபடியும் இந்த இடத்துல ஏழு, மறுபடியும் இந்த இடத்துல ஏழு. இப்போ இந்த மூன்று கட்டங்கள் எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இங்கே ஒன்று போடுங்க, இங்கே ஆறு போடுங்க, அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு போடுங்க. அவ்வளோதான், சிம்பிளான மெத்தட். நான் எப்படி ஃபில் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணோம். உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் பண்ணுங்கள். நான் இப்போ சொன்ன மாதிரி பொறுமையாக ஃபில் பண்ணிக்கோங்க. பேர்கள் எப்படி எழுதணும்னு கேட்டிங்கனாக்கா எல்லா வசியந்திரங்களையும் நம்ம கீழே எழுதுவோம், இதில் அப்படி எழுதக்கூடாது. இப்போ வந்து என்ன பண்ணணுன்னாக்கா சென்டராக இதை மடிச்சிக்கணும். சென்டராக இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த ஆறு இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு பேக் சைடு அப்படியே பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. அவருடைய அம்மா பெயர், அம்மா பேர் தெரியனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, கமெண்ட் பாக்ஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா இங்கே போட்டிருக்கேன் பாருங்க, ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பேர் போடுங்க. உங்கள் பெயர் போட்டு உங்கள் அம்மா பெயர் போடணும். இப்போ நீங்கள் விரும்பும் நபர் பேர் ஆணாக இருந்தால் ஆண் பெயர் போட்டு பின் அப்படின்னு போட்டு அம்மா பேர் போடணும். பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடணும். ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே. இங்கே கூட அப்படி தான். நீங்கள் பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. ஆணாக இருந்தால் பின் போட்டு அம்மா பேர் போடுங்க. இப்படி வரைஞ்சி முடிச்சப்பறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா இதை அப்படியே கையில் எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் இம்மிடியட்டாக எரிச்சிடணும், உடனே எரிச்சிடணும். இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இது கீழே நீங்கள் எரிக்க ஆரம்பிக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது ஃபுல்லாக எரிஞ்சிச்சு. எரிஞ்சு முடிஞ்ச அப்புறம் இந்த சாம்பலை என்ன பண்ணணும் சில பேருக்கு டவுட் இருக்கும். இதை அப்படியே நீங்கள் ஒரு பேப்பரில், எந்த பேப்பராக இருந்தாலும் பரவாயில்ல, பேப்பருக்குள்ளே வச்சு மடித்து ஒன்று ஓடுற தண்ணியில் போட்டுருங்க, இல்லை வேறு எங்கேயாவது கொண்டு போய் புதைச்சிருங்க. இப்படி பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் இம்மீடியட்டாக கிடைக்கும். அதே சமயத்தில் ஒரே நாளில் நான் ரெண்டு மூணு பேருக்கு பண்ணிட்டேன், சாம்பலை ஒரே பேப்பரில் போட்டு புதைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக புதைக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. நல்ல பலனை தரக்கூடிய அற்புதமான பழமையான பலர் வெற்றி கண்ட ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.